மாறன் சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். செம்ம ட்விஸ்ட்டு இருக்குது, மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. வீட்டை விட்டு கிளம்புறாங்க நம்ம கண்மணியை விட்டு. வீராவோட மொத்த மொத்த ஃபேமிலியும் சரி சார் நாங்கள் போயிட்டு வந்துடுறோம். கண்மணி இந்த வீட்டில் அவள் எங்கே போனா இருப்பா, நீங்கள் எதுவும் கவலைப்படாமல் இருங்க. வீரா உன்னை போல் ஒரு பொண்ணு எனக்கு இல்லாமல் போயிட்டான்னு சொல்லி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா. நான் ஏன் அப்படி யோசிக்கிறேன்னா உன்னால் புரிஞ்சிக்க முடியுதா இல்லையான்னு தெரில. எவ்வளோ சோதனை, அதுவும் இந்த சின்ன வயசில், இதை என்னால் புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல பாசிட்டிவாக. இதை கேட்டோன்னு வந்து சார் நான் எப்போதும் வந்து கஷ்டத்தை நினச்சி கவலைப்படுறது இல்லை சார். அந்த கஷ்டத்தை எப்படி சமாளிக்க போகிறோன்னு நினச்சிருவேன் சார். அதனால் எந்த பெரிய கஷ்டம் வந்தாலும் நான் ஈஸியாக வந்து தட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்பேன். வீரா சூப்பர்மா. எல்லாரும் வந்து கிளம்புறதுக்காக நின்று வாசல் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம மாறன்கிட்ட வந்து தனியாக பேசிகிட்டு இருக்காங்க வீரா. என்னடா உன்னை மட்டும் இந்த வீட்டில் புரிஞ்சிக்கவே முடியலையே, எதனால நீ என்னை புரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுற? நானும் இந்த வீட்டில் எல்லாரும் வந்து ஒவ்வொரு ஆங்கிள் வந்து இருக்காங்க, நல்லவங்களாகவும் இருக்காங்க கெட்டவங்களாகவும் இருக்காங்க. ஆனால் உன்னை மட்டும் என்னால் ஒரு எடைக்கு வந்து கொண்டு வரவே முடியல அப்படின்னு சொல்லி வீரா வந்து சொல்கிறாங்க. நீ அதை கொண்டு வந்து என்ன செய்ய போற? எதுவும் எடை போட்டு விற்க போறியா என்ன? காமெடி பண்ணாத. நீ நல்லவனா கெட்டவனா? முதல்ல நான் நல்லவனா கெட்டவனான்னு அவங்கவுங்க கண்ணோட்டத்தில் தான் இருக்கு. நான் யாருக்கும் வந்து மனசறிஞ்சு சின்னதாக கூட தீங்கெல்லாம் செய்ய மாட்டேன். அவங்க என்ன நல்லவங்களா பார்த்தா நல்லவன், கெட்டவங்களா பார்த்தா நான் ரொம்ப நல்லவங்க என்னை நம்புங்கன்னு சொல்லி கெஞ்ச சொல்றியா? பார்த்தா பார்த்துக்க, உன் கண்ணுக்கு நான் எப்படி தெரியுறேன்னு வீரா கிட்ட வந்து கியூட்டா அழகா வந்து மாறன் வந்து பேசுறாங்க. நீயா கெட்டவன் மாதிரி தான்டா தெரியுற, சபா சூப்பர்மா. நல்லவனா இருந்தா கூட சுவாரஸ்யமே இருக்காது. இவன் எப்ப பார்த்தாலும் நமக்கு நல்லது தான் செய்யறான். இதுவே கெட்டவனா வந்து இருந்துட்டோன்னு வச்சுக்கேன், அடுத்தடுத்தது இவன் என்னென்ன செய்ய போறான்னு தெரியாதே. ஐயோ இவங்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும்னு உனக்கு தோணும். அதுதானே சூப்பரா இருக்கும். சரிடா நான் இந்த வீட்டை விட்டு போறேன், உனக்கு மனசு கஷ்டமா இருக்கா? எனக்கு ஏன்டி கஷ்டமா இருக்கணும்? எனக்கு நீ போயிட்டனாலே இந்த வீட்டில் நான் பாதி நேரம் வந்து ஃப்ரீ ஆயிடுவேன். நான் மாட்டு நிம்மதியாக இருப்பேன். ஐயாவை எதிர்த்து பேச யாரே இருக்க மாட்டாங்க. டேய் அவ்வளோதானா நம்ம ரெண்டு பேருக்குள்ள வேற எதுவும் இல்லையா? நீ என்ன எதிர்பார்க்குற? டேய் நான் நேற்று நைட்லாம் உனக்கு கஷ்டப்பட்டு சாப்பாடுலாம் பரிமாறி இருக்கேன். நம்ம ரெண்டு பேரும் தனியாலாம் உட்காந்து நிம்மதியாக சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருந்தோமே, அப்போனா நீ என்னை ஃப்ரெண்டாக வந்து நினைக்கலையா அப்படின்னு சொல்லி வீரா வந்து கேட்குறாங்க. ஆமாம் இல்லை, எனக்கு யார் இது மாதிரிலாம் சமைச்சு போடுவா? எனக்கும் யார் இது மாதிரிலாம் பிரச்சனை வந்து கொடுப்பா? உன் கூட இருந்தால் மட்டும்தான் ஏதாவது சண்டை சச்சரவுன்னு வந்துக்கிட்டு இருக்கும், லைஃபு கொஞ்சம் சுவாரஸ்யமாக போகும். ச்சே நீ வீட்டை விட்டு போனேன்னா அதெல்லாம் கிடையாதுல்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ரெகுலராக அதே மாதிரி 2 மணிக்கு வருவேன், 3 மணிக்கு கிச்சனில் வந்து உருட்டிகிட்டு இருப்பேன், சாப்பிடுவேன், தூங்குவேன், திருப்பியும் 10 மணிக்கு கடைக்கு போவேன். இது ரொட்டீன் வாழ்க்கையாயிடுமே, எனக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏய் நான் வேணா இந்த வீட்லேயே இருந்துட்டா? சேச்சே அதெல்லாம் ஒன்றும் வேணாம். ஏய் இருக்க வேற சொல்லுவியான்னு வீரா வந்து கிண்டல் பண்ணுறாங்க. அதான் தெரியுது இல்லை, அப்புறம் என்ன நான் இருக்க சொன்னா இருக்குவா போற, போயிட்டு வாமா ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு.
ராகவன் வந்து ஒரு ஆட்டோவை பிடிச்சி எடுத்துகிட்டு வராங்க. அந்த இடத்துல 3 பேர் வந்து கிளம்புறாங்க. வீராவோட என்டையர் ஃபேமிலியும் கண்மணியை பார்த்து நல்ல விதமாக வந்து இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்னது எனக்கு நடக்கிறதெல்லாம் ஒன்றுமே புரியலையே, எது உண்மை எது பொய் சுத்தமாக புரியல. நான் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேனா இல்லையா? ஃபஸ்ட்டு பார்த்தவங்க ஆமானாங்க, ரெண்டாவது பார்த்தவங்க இல்லைன்னாங்க. அப்போனா இது ரெண்டுத்துக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் வந்து தப்பாக வந்து நடந்திருக்கு. அப்போனா யார் பார்த்த இதெல்லாம் சதி வேலை, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் பேரதிர்ச்சியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கண்மணி அப்பன்னு பார்த்து ராகவன் வந்து வராங்க. என்ன கண்மணி எதை பற்றி யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, என் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது என்னால் புரிஞ்சிக்க முடியுது, அத்தை சொன்னதுனால தானே நான் கொஞ்சம் இப்போ ரெஸ்ட் எடுத்தால் சரியாக இருப்பேன்னு தோணுதுங்க. சரிம்மா நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணல, அத்தையும் வந்து டிஸ்டர்ப் பண்ணாத அளவு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கடந்து போகிறாங்க. ஒரு பக்கம் செம கோவத்தில் இருக்காங்க. அப்போனா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நமக்கு பார்த்து சொன்னாங்களே அவங்கள தான் சந்திக்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வேக வேகமாக வராங்க. ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவங்கள பார்க்கறதுக்காக கண்மணி வந்து அப்பாயின்மெண்ட்லாம் வாங்காமல் நான் இது மாதிரி இந்த மேடம் வந்து பார்க்கணுன்னு இருக்கேன், மேடம் அப்பாயின்மெண்ட் வாங்கணும். இன்னொன்று ஏகப்பட்ட பேர் இன்றைக்கி இருக்காங்க, இன்றைக்கி போயிட்டு நாளைக்கு வாங்க, சும்மானு இருங்க, ரொம்ப அவசரம், நான்லாம் வந்து அப்பாயின்மெண்ட்டுக்கெல்லாம் வெயிட் பண்ண முடியாதுன்னு சொல்லி குடுகுடுன்னு வந்து கேபினை திறந்துட்டு போகிறாங்க. யார் இவங்கன்னு தெரியுமா மேடம்? இவங்க மாட்டுக்கும் அப்பாயின்மெண்ட்டு டோக்கன் எதுவும் வாங்காமல் இங்கே வந்துட்டாங்க, மன்னிச்சிருங்க மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் சொல்லி எதுவும் கேட்கவே இல்லை, நான் பார்த்துக்கிறேன், எனக்கு தெரிஞ்சவங்க தான், ஓகே நான் போகிறேன்னு சொல்லி 2 நர்ஸும் வந்து பின்னாடி வந்து போயிட்டாங்க. அந்த இடத்துல சொல்லுங்கள் மேடம் எனக்கு எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன இவ எடுத்தோன்னே பிரச்சனையான்னு சொல்லி கேட்குறா அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் தானே சொல்லணும், ஏற்கனவே நீங்கள் தானே சொல்லியிருக்கீங்க. ஆமாம் இல்லை நம்ம தான் சொல்லியிருக்கோம், சும்மா தான் சொல்லியிருக்கோம், கண்மணிக்கெல்லாம் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த மருத்துவர் மட்டும் யோசிச்சுட்டு இருக்காங்க. யாரோ சொல்ல சொல்லி தான் அந்த இடத்துல ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே வந்து சொல்லியிருக்காங்க போல இருக்கு. அப்பான்னு பார்த்து கண்மணி கேட்கும்போது அவங்க சரியாக வந்து பதில் சொல்லவே இல்லை. பக்கத்தில் இருக்கிற ஒரு பொருள் எடுத்து கையில் வச்சுக்கிட்டு ஆல்மோஸ்ட் அவங்க பக்கத்தில் வந்து வைக்கிறாங்க. வச்சோன்னே நான் உண்மையை சொல்லிடுறேன், இது எல்லாமே பொய் தான். நான் எவ்வளோ பெரிய குற்ற உணர்ச்சிக்கு ஆளாயிருப்பேன்னு தெரியுமா? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனால் எவனோ ஒருத்தன் நான் கர்ப்பமாக இருக்கேன்னு சொல்லி அந்த வீட்டுக்கு வந்து அனுப்பிச்சி வைக்கிறான். அப்படி இருக்க சூழ்நிலை எனக்கு எவ்வளோ தெரியுமா பேர் எதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னை வந்து சோதிச்சு பார்க்கணும் முடிவு பண்ணிட்டாங்க. சோதனையும் பண்ணி பார்த்தாங்க. கடைசியில் வந்து பார்த்தா ரிப்போர்ட்டில் நெகட்டிவ் தான் வந்திருக்கு. நல்ல வேளை நான் தப்பிச்சிட்டேன். ஆனால் உண்மையிலேயே வந்து நான் என்னையே வந்து அமுச்சு வச்சுக்கலாம்னு சொல்லி முடிவு எடுத்தேன் தெரியுமா? இது எல்லாம் உன்னால தான், நீ ஏன் இப்படியெல்லாம் வந்து பொய் சொன்ன அப்படின்னு சொல்லும்போது, இதுக்கெல்லாம் நீ தகுதி வாய்ந்த பொண்ணா, அதுவும் இந்த இடத்துல இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க நம்ம கண்மணி. என்னை மன்னிச்சிருமா, ஏன் பசங்களை வந்து ஒருத்தன் வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கிட்டு இருந்தான், அவன் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தா நீ நான் வந்து உனக்கு இது மாதிரி சொல்லனா, அதனால தான் நான் இது மாதிரி சொல்ல வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சுன்னு அந்த இடத்துல சொல்கிறாங்க அந்த மருத்துவர். அதுக்குன்னு நீ இப்படியா சொல்லுவ? அவன் யார் என்ன ஏதுன்னு தெரியுமா? சொல்ல முடியா இல்லையா? அவன் இந்த பக்கம் வந்தப்ப அவனுக்கே தெரியாமல் நான் ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லி ஒரு ஆட்டோ டிரைவரோட ஃபோட்டோ வந்து காட்டுறாங்க. பாண்டியனோட ஃப்ரெண்டு சங்கரா இது எல்லாத்துக்கும் காரணம். சரி அவரை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு, அண்ணா நான் உங்களை அர்ஜென்ட்டாக வந்து மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. சரிம்மா நானே வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த லொக்கேஷனுக்கு வந்து வராங்க. அண்ணா நீங்கள் இப்படி எனக்கு ஒரு நம்பிக்கை துரோகம் செய்வீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, நீங்கள் ஏன் நான் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டீங்கன்னு கேட்குறாங்க நம்ம கண்மணி. நான் ராஜேஷ் பாண்டியன்லாம் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுமா. இது எப்படி ஒரு நட்புனா 3வது படிக்கிறதுலேருந்து கடைசி நிமிடம் வரைக்கும் நாங்கள்லாம் ரொம்ப க்ளோஸ். எங்கள் 2 பேரில் யாராவது ஒருத்தருக்கு ஏதாவது பிரச்சனைனா கூட அப்படியே பாக்கி இருக்கிற 2 பேர் வந்து நிற்போம். அப்படி இருக்க சூழ்நிலையில் அவங்க 2 பேர் இல்லை, நீ அந்த குடும்பத்துக்கே வந்து வாக்கப்பட்டு போகிற, என்னால் எப்படிம்மா இது எல்லாம் ஜீர்ணிச்சிக்க முடியும்? அதனால தான் உனக்கு இது மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் நீயே வந்து அந்த குடும்பத்துக்கு வந்து போக மாட்டேன்னு முடிவு பண்ண. ஆனால் கடைசியில் பார்த்தா நீ அந்த குடும்பத்துக்கு தான் போன. சரி பணம் காசுலாம் வந்து கேட்டேன், எதனால நீ ஏதாவது தப்பு பண்ணுவ, அந்த குடும்பத்துலேருந்து வெளில வர மாதிரி சுச்சுவேஷன் ஆகிடும்னா அப்போ இனி வர மாட்டேன்னு. கடைசியில் நான் உன்னை அந்த குடும்பத்தை விட்டு பிரிக்கணும் தான் ஆசைப்பட்டேன். நீங்களே வந்து பாண்டியனோட ஃப்ரெண்டு, நீங்கள் இப்படி யோசிக்கும் போது பாண்டியனோட தங்கச்சி நான் எப்படி யோசிப்பேன்? அந்த குடும்பத்தையே நான் பழி வாங்கணும், ராமச்சந்திரன் குடும்பம் இப்படி ஆயிடுச்சான்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களும் வந்து கேட்கணும். அதுக்காக தான் அந்த குடும்பத்தை வந்து பழி தீர்க்கணும் தான் நான் அந்த வீட்டுக்கே வந்து போயிருக்கேன். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீங்கள் குடைச்சல் கொடுக்காதீங்க. இந்த விஷயம் வீராக்கு, பிருந்தாக்கு, எங்கள் அம்மாவுக்கு யாருக்குமே தெரியாது நான் பழி வாங்க போகிறேன்னு. தெரிஞ்சா விடுவாங்களாம்? நிச்சயம் விட மாட்டாங்க. வீரா வந்து நொரநாட்டியெல்லாம் பேசுவா. நான் சாதிக்கிறதுக்காக போகிறேன், அதுவும் எங்கள் அண்ணனுக்காக சாதிச்சு காட்டாமல் விட மாட்டேன்னு கண்மணி வந்து மாஸ் பண்ணுறாங்க.